முட்டை இல்லைன்னா இது போய் போட்டா தள்ளி விட்டுரும். ஒரு மணி நேரத்துல தேடி அதை கண்டுபிடிச்சிருமாங்க. இப்ப உள்ள காக்கா இருக்குது. காக்கா இருக்கும்போது குயில் வந்து போட முடியுமா? என்ன பண்ணுமா? நேரா பறந்து போய் அந்த பெண் காகம் இருக்குல்ல, அதை சீண்டுமா, கோபப்படுத்தி பறக்க வைக்குமா கூட்டுல இருந்து. அது பறந்து போய் அதை ஒரு சுத்து சுத்தி கூட்டிட்டு வரதுக்குள்ள 45 நிமிஷத்துக்கு மேல ஆயிடுமா. அதுக்குள்ள இந்த பெண் குயிலுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் போயிடும், போ காலியா இருக்கு, போய் முட்டை போட்டு வந்துரும். அந்த பெண் குயில் போய் முட்டை போட்டு வந்துடும். அம்மா அப்பாவுக்கு விஷயம் முடிஞ்சிருச்சு. காக்கா கூட்டுல முட்டையா வந்து உட்கார்ந்து இருக்கிறாருல ஒருத்தர், அவருக்கு பிரச்சனை தொடங்குது. எப்படி? காகம் அடை காத்து குஞ்சு பொரிக்கும். குஞ்சு பொரிச்சு அந்த அந்த குஞ்சு வெளியில வந்த உடனே எல்லாரையும் காப்பாத்துறது மாதிரியே காக்கா எல்லாரையும் காப்பாத்துமா. ஒரு கொஞ்சம் ஒரு 1.5 நாள் 2 நாள் ஆன உடனே அது சிறக விரிச்சு கீச் கீச்சுன்னு கத்தும்ல, வாய்.